இந்த நிமிடம் நீயும் வளர்ந்து என்னை தாங்க ஏங்கினே. அடுத்த கணமே குழந்தையாக என்றும் இருக்க வேண்டினேன். தோளில் ஆடும் சிலை தொட்டில்தான் பாதி வேளை. பல நூறு மொழிகளில் பேசும் முதல் மேதை நீ. இசையாலே பல பல ஓசை செய்திடும் ராவணன் ஈடில்லா என் மகன். என்னை தள்ளும் முன் குழி கன்னத்தில் என் சொர்க்கத்தை நான் கண்டேன் கண்ணே.
ஓகே.
என்னை கிள்ளும் முன் விரல் மெத்தைக்குள் என் முத்தத்தை நான் தந்தேன் கண்ணே.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் யோகா Magizhan.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ramyoga Magizhan. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க நிறைய பேர் வந்து கேட்டுட்டே இருந்த வீடியோ தான். அக்கா மகி ஸ்கூலுக்கு போலையா, சேர்த்துட்டீங்களா, சேர்க்கலையா, வயசு வந்துருச்சு, நீங்க இன்னும் ஸ்கூலுக்கு சேர்க்காம இருக்கீங்க, நிறைய வீடியோல மகி இருக்கவும் ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டீங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்டீங்க. மகியை ஸ்கூல்ல சேர்த்தாச்சு. ஒரு 2 வீக்ஸ்க்கு முன்னாடி தான் ஸ்கூல்ல போய் சேர்த்தோம். சார் கிளம்பிட்டாரு. இன்னைக்கு தான் அவனுக்கு ஃபர்ஸ்ட் டே ஸ்கூல். நேற்று தான் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். ஷாப்பிங் வீடியோ உங்களுக்கு நெக்ஸ்ட் வரும், இல்லை அது நெக்ஸ்ட் வரும், ஏதாச்சும் ஒன்று நெக்ஸ்ட் உங்களுக்கு வரும். அவன் கிளம்பிட்டாரு. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்கூல் போறான். நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்கூல் ஸ்டேல வந்து ஸ்கூல்ல வந்து இது பண்ணிட்டு நாங்கள் இப்போ வந்து நாங்கள் வீடு கட்டிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வீட்டு
பக்கத்துலேயே, ஏன்னா வந்து நாங்கள் அங்கே போயிட்டோம்னா இங்கே கொண்டாந்து விட முடியாது. பக்கத்தில் தான் நான் போயிட்டு போயிட்டு வரேன். அதுக்காக தான் இங்கே வீடே கட்டினேன் பையனுக்காக.
ஆமா
பக்கத்துலேயே ஸ்கூலு, எப்படின்னா கொஞ்சம் தூரத்துலேயே ஒரு 100 மீட்டர்லேயே ஸ்கூல் இருக்குது. நான் மேலே ஏறி பக்கத்துலேயே வந்து ஸ்கூலு.
ஆமா எப்படி பேச அப்படி
அதனால தான் சரி இந்த வீடியோ அதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பையனை கொண்டு போய் ஸ்கூலில் விடுறது ரொம்ப மிஸ் பண்ணுறேன் இன்றைக்கி ஒரு டே ஃபுல்லாகவே. ஏன்னா ரொம்ப நாளாகவே கழிச்சு என் கூடயே இருந்துட்டு என் பின்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு நானும் அவனும் ஒன்றாவே எங்கேயும் போகிறா இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஒரே இடத்துல எப்போவுமே என் கூடயே இருந்தான். இன்றைக்கி வந்து ஸ்கூல் வந்து போகிறான், ஒரு ஹாஃப் டே வந்து ஸ்கூல் போகிறான். ஏன்னா போய்த்தானே ஆகணும், வேறு வழி இல்லை. போகும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது, கூடயே இருந்தானே அப்படின்னு. வீடு ரொம்ப கம்முன்னு இருப்பேன், பக்கத்துலேயே தான் இருப்பேன், கட்டடத்துலேயே தான் இருப்பேன். ஏதாவது ஒன்றா ஓடிடுவேன் கண்டிப்பாக. அழுதானோ சரி வாமிட் எடுத்தாலுமே, ஏன்னா கொஞ்சம் அவனுக்கு வந்து வாமிட் எடுத்தால் ரொம்ப அழுது வாமிட் எடுத்தானா அழுதானே வாமிட் வந்துடும் கண்டிப்பாக. அதனால எனக்கு தெரியும். ஏன்னா இந்த ஸ்கூலில் அவன் அப்படி தான் வாமிட் எடுத்தான். கிளம்பியாச்சு. நாங்கள் போயிட்டு அவன் போகிறது எல்லாத்தையும் வீடியோ வரும் பாரு.
ஆரம்பிக்கலாங்களா?
கிளம்பியாச்சு. டிஃபன் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டிட்டு கொஞ்சம் நேரம் கிளம்பியிருக்காரு சார். நான் ஃபுல் அவுட்ஃபிட் அவன் எந்திரிச்ச உடனே காமிக்க வரேன். காலையில் 7 மணிலேருந்து சமைச்சிட்டு இருக்கோம். இவனுக்கு சமைக்கிறத விட நம்மளுக்கு சமைக்கணும், இவனுக்கு சமைக்கணும்ல. இவனுக்கு வந்து லெமன் ரைஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த புளிப்பு அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் லெமன் ரைஸ் கிண்டி வச்சுருக்கேன். இந்த அது பேர் என்ன, கேரட்டை வந்து பொரியல் மாதிரி பண்ணி
அது ரொம்ப நல்லா நிறையா சாப்பிடுவோம்.
அது நல்லா சாப்பிடுவான். அதனால் அதுவும் வச்சாச்சு. கேரட்னா அவனுக்கு சுரு நல்லா சாப்பிடுதான். கேரட் இந்தா, இந்தாம்மா கேரட்டு நல்லா சாப்பிடு. எனக்கு ஒன்றும் பயம் என்னன்னா, அவன் வந்து அழுதானா ஒரு மாதிரி கொமட்டி கொமட்டிக்கிட்டு வாமிட் எடுக்கிறான். அதுக்காக இந்த ரெண்டு ட்ரெஸ் சேர்த்து வச்சு விட்ருக்கேன். என்ன பண்ணுறேன்னு தெரில. ஸ்கூலுக்கு போய் ஏன்னா போகணும் போகணுன்னு காலையிலேருந்து ஷூவை மாட்டி கீவை மாட்டி அப்படியே டிப் டாப்பாக கிளம்பிட்டாரு. நீ ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. எப்போ என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் அப்படின்னு தெரில. அவனுக்காக நேற்று போய் வாட்டர் can shopping video நீங்கள் பார்ப்பீங்க, என்னென்ன வாங்கியிருக்கேன் அப்படின்னு. நிறைய வாங்கியிருக்கோம். என்னென்ன வாங்கியிருக்கோன்றதை பார்ப்பீங்க. இனிமேல் ப்ராப்பராக ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஏன்னா அடுத்து அவன் இல்லாட்டி பழக மாட்டான். அடுத்த வயசு வந்ததுக்கப்புறம் போகவே மாட்டான். அதனால் இப்போயே பழக்குனாதான். கொஞ்சோண்டு சோறாவது ஊட்டி விடுவோம். வயிற்றுல மொட்டை டீன்னு முடிச்சுன்னா என்ன பண்ணுறது? நம்ம ஸ்கூல் ஃபஸ்ட்டே போன ஞாபகம் எங்களுக்கு வருது. ஸ்கூல் லீவ் விட்டு ஓப்பன் பண்ணுவாங்க, அந்த மாதிரி ஞாபகம்.
இல்லை அவுட்ஃபிட் இன்னைக்கு ஸ்டைல்
பேக் போட்டுக்கோ.
ஹாப்பியாக போடா மையே. மையே போய் சறுக்கு விளாடலாம்.
சிரிச்சு காமிச்சு எல்லாருக்கும். சிரிச்சு காமிச்சிரு. ஹாப்பி சொல்லு, இப்படி சொல்லு, இப்படி சொல்லு.
இப்படி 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 எப்படி இப்படி ஹாப்பி. இங்கே பாரு, நான் ஸ்கூலுக்கு போகிறேன்னு சொல்லு.
சார் கிளம்பிட்டாரு. இந்த லஞ்ச் பேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த எடுத்துக்கோ.
சரி ஓகே, நல்லா தூக்கு.
ஓகே, நம்ம வந்து கிளம்பலாம். வாங்க போலாம்.
ஏய் அந்த பேப்பர் எடுத்துக்கோ, பேனா எடுத்துக்கோ.
அந்த பேக் எடுத்துக்கோ, நீ ஃபோன் எடுத்துக்கோ, ஏசி அமர்த்தி விடு. சார் வந்து கிளம்பிக்கிருக்காரு. நம்மளும் அப்படியே பின்னாடி கிளம்புவோம்.
ஏன் பேப்பர் எடுத்துக்கலையா?
பேப்பர் நாளைக்கு கூட வச்சு கொடுத்துக்கலாம், வா சொல்லிடுவோம்.
ஏய் சாமி
ம் வா மை, சாமி கும்பிட்டு போகலாம். ஓடியா
பேப்பர் வச்சுட்டு வாடி கீழே அவன் பேக்கை.
வா, பேக் எனக்குள்ள வச்சுட்டு வா. சார் இப்போ சாமி கும்பிட போகிறாரு. போ, ஷூவோடையா சாமி கும்பிட்றது? சரி போ, சாமி கண்ணை குத்தாது.
சாமி கும்பிடு. நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும், நல்லா படிக்கணும்னு வேண்டிக்க. படிக்கணும் கூட தேவையில்லை எனக்கு, நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும் மட்டும்.
சாமி கும்பிட்டியா?
வா பையன் விழுந்துடாத, சூ தடிக்கு விழுந்துருவேன்.
ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். என்ன மகி? ஸ்கூலுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ராமே வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. மகி வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து ஸ்கூலுக்கு வந்து தார்ல போறாரு. என்னடா மகி? தார் யாரோட கார் இது? உன் காரா? ஸ்கூல் பக்கத்துல வந்துருச்சு. நான் எங்கனக்குள்ள வீடு இருக்கு, எங்கனக்குள்ள வீடு, வீடை காமிக்க முடியுமான்னு தெரியல. ஃபுல்லா உங்களுக்கு இன்னும் காமிக்கல. காமிக்கிறேன், உங்களுக்கு பாதியோட காமிக்கிறேன். போயிட்டு நாங்கள் வந்து ஸ்கூல்ல என்ன பண்ணான்னு தெரியல. எனக்கே ஒரு மாதிரி பயமா இருக்கு. பயமா இல்லை, ரொம்ப நாள் எங்க பார்த்து வர்றாங்க.
இல்லை, வண்டி.
எனக்கு வந்து பயம்ன்றது வந்து வந்து என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் அப்படின்னு தான் ஒரு பயமா இருக்கு. மகி சமத்தா இருப்பேன். என்னப்பா முடியுமா?
என்னமா?
ஏன் கையெடு கையெடு, அது தொடாத. மகி ஜாலி தானா? ஓடு ஓடு. இந்த தானே இருக்கு வீடு. 9ஆம் மாசம்க்கா.
சாக்லேட் எடுத்துக்கோங்க. வாவ் சூப்பர். செல்ஃபி ஸ்டாண்ட்ல போட்டோ போட்டோ எடுத்து.
வா மகி, இங்கே வா.
சூப்பரா இப்படி சொல்ல.
ஆ ஓகே.
வா, அப்புறமா கூட்டு போவாங்க, நீ போய் விளையாடு.
பாருடா அந்த கேம் விளாடு, அந்த கேம் விளாடு.
அங்க நில்லு, அங்க நில்லு.
சூப்பர் மகி.
பேரண்ட்ஸ்
இரு, செப்பல் போட்டு வரட்டும் அப்பா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. நீ குட் பாய் தானே? அப்பா இங்க தான் இருக்காங்க, நீ அழுகக்கூடாது. நீ குட் பாய், அழுகி நிப்பாட்டு. அப்பா செப்பல். நீங்க வாங்க, அவன் பாத்துக்கலாம். நீங்க வாங்க, அவன் அழுகு நிப்பாட்டி. இரு, செப்பல் போட்டு வரட்டும் அப்பா.
அது மேம்கிட்ட சொல்லிடு, பார்த்துக்க சொல்லு. ஓகேயா?
ரொம்ப நாளா கூட இருந்துச்சாங்க, விட்டுட்டு வந்துட்டோம். எனக்கு பைத்தியம் பிடிச்சிற மாதிரி இருக்கு. ஆனா இங்க நம்ம அங்க கிளாஸ்ல இருந்து வீட்டை பார்த்தோம்னா நம்ம வீடு தெரியுது.
வீடு தெரியுது. ஏதாவது ஒன்று டக்குன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். அழுக மாட்டான், ஆனால் கொஞ்சம் சேட்டை செய்வான்.
ராஜா மாதிரி
அழுதாலும் ஓகே, எங்களை இருங்க அப்படிங்கிறேன். அம்மா நீ பக்கத்தில் இருமா, அப்பா அம்மா போய்
அம்மா நீ இரு அப்படி சொல்லல. அவன் ஸ்கூலுக்குள்ள போன உடனே என்ன சொல்றான், அம்மா இங்கேயே இருமா அப்படின்னு சொல்றான்.
அப்படிங்கிறேன்.
கஷ்டமா இருந்துச்சு.
அது ரொம்ப நாளாக கூடியதுனால அடுத்து வந்து அம்மா போனதுக்கப்புறம் என் அப்பா நீ வந்து இருப்பா அப்படின்னு இருக்கா. நிறையா பிள்ளைங்க இருக்குங்க. அப்புறம் மிஸ்ஸே வந்து நல்லா விளாட்டு சொல்லி கொடுத்து welcome பண்ணியிருந்தாங்க.
ராஜா மரியாதையோட welcome பண்றாங்க.
நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஃபோட்டோஸ் பாருங்கள். அதெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அழகாக குழந்தைகளை உள்ளே வர வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
பயமா இருக்கு.
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பட்டு வந்து மை உள்ளே போகிறது வந்து கொஞ்சம் பயமாக இருக்குது.
அழுகல. ஆனா அவன்
ஆமாம், ஜாலியாக இருக்கேன். எல்லா பக்கத்துலேயும் எல்லா கேம்ஸும் வேறு இருக்கா.
பசங்க அழுகிறத பார்த்து தான் அழுவேன்னு எனக்கு என்னமோ தோணுது.
ஏன்னா எல்லா பசங்க 2-3 பசங்க, 2 பசங்க ரொம்ப அழுகுறாங்க.
ரொம்ப அழுதுட்டாங்களா?
பொம்பளை பிள்ளைங்களாம் அமைதியாக இருக்குது பார்த்தியா? அதான் பொம்பளை பிள்ளைங்க.
பொம்பளை பிள்ளைங்களாம் அமைதியா இருக்குங்க.
சரி வா போவோம். வீட்டுக்கு வந்துட்டு வீட்டில் பார்த்துட்டு போவோம்.
வீட்டுக்கு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் போகலாம். அது வேலைக்கு ஒரு ஆள் வராங்க, அவங்கள விட்டுட்டு போகலாம்னு நினச்சி பிளான் பண்ணியிருக்கோம். சரி, பார்ப்போம் என்ன.